ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு, நீங்கள் தான் உலகம் அப்படின்னு சொல்லி உங்கள் பின்னாலேயே இருந்த உறவு, எனி டைம் கால் பண்ணாலும் அட்டன் பண்ணிட்டு இருந்த உறவு திடீர்னு உங்களை avoid பண்ணிட்டு போகிறாங்களா? இவங்க எதுக்கு நம்மளை avoid பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகி மன குழப்பத்தில் வேதனையோடு இருக்கீங்களா? அப்படி ஒருத்தங்க யாராவது ஒருத்தங்க உங்களை avoid பண்ணிட்டு போனாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட இப்படி நடந்துக்குங்க. வாங்க, இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த avoid பண்ணும்போது, அதாவது குறிப்பாக நம்மளை நேசித்த உறவு, அன்பான உறவு, நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்லி பல காலமாக டைலாக்லாம் பேசியிருப்பாங்க. இப்படிப்பட்டவங்க நம்மளை விட்டுட்டு avoid பண்ணிட்டு போகும்போது அந்த மனசு ரொம்பவே வலிக்கும். இது உண்மைதானே, வேதனைக்குள்ளாகும். யாரோ ஒருத்தங்க avoid பண்ண வரை எனக்கு கவலையா இருக்காது. ஆனால் நான் இப்போ நல்லா நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு இன்னைக்கு என்னைய avoid பண்ணிட்டு போகுது. இது எதனால போகுது என்ன எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி வர சில டைம் வந்து நம்ம கவலைப்படுவதுண்டு, வேதனை அடைவதுண்டு. இப்படி உங்க லைஃப்ல avoid பண்ணவங்கள நினைச்சு நீங்க கண்ணீர் வடிக்க தேவையில்லை. அப்படி avoid பண்ணிட்டு எதனால போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, முதல்ல நல்லா பேசிட்டு இருந்த உறவு, நல்ல நேசமா இருந்த உறவு, ரொம்ப ரொம்ப உங்களை புரிஞ்சுக்கிட்ட உறவு திடீர்னு avoid பண்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க ஏதாவது மன கஷ்டப்படும்படியான வார்த்தைகள் பேசும்போது அவங்க பேசுறதுக்கு மனம் இல்லாம அவங்க உங்களை avoid பண்ணிட்டு போகலாம். ஏன்னா அவங்க அந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு மனசளவில் பாதிக்கப்பட்டு, அதாவது முதல்ல நீங்க கால் பண்ணாம இருந்தா அவங்களே கால் பண்ணுவாங்க, நீங்க பேசாம இருந்தா அவங்களே பேசுவாங்க, சண்டை போடுவாங்க. எதுக்காக நீ என்கிட்ட பேசல, ஏன் எனக்கு நீ கால் பண்ணல, ஏன் என்னைய வச்சு பாக்குற இடத்துல இன்னொருத்தங்களை வச்சு பாக்குறியா அப்படின்லாம் சொல்லி அவங்க உங்ககிட்ட சண்டை போட்டிருப்பாங்க. இது எதனால அப்படின்னா, அவங்க உங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்க. உங்க அன்பு அவங்களுக்கு மட்டும்தான் தேவை அப்படின்னு சொல்லி அவங்க விரும்புறாங்க. இதனுடைய வெளிப்பாடு தான் இப்படி நடக்கிறது. ஆனா நாட்கள் செல்ல செல்ல என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க அந்த சிட்டிஸ்ல இருந்து பழகிறாங்க. அப்போ நீங்க போனை எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த மனசு போனை எதிர்பார்க்கறத நிறுத்த தொடங்குது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவங்க விலகி போயிடுறாங்க. ஆனா முதல்ல avoid பண்ணவங்க என்னடா நம்ம பேசாம இருந்தாலும் நம்ம பார்க்காம இருந்தாலும் வழியை வந்து பேசுவாங்களே பார்ப்பாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்பாங்க. ஆனா இவங்க வந்து வரல அப்படிங்கும்போது திருப்பி நீங்க அகெயின் வந்து அவங்கள பழையது மாதிரி பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது உங்களை avoid பண்ணிட்டு போகக்கூடிய சான்ஸ் இருக்கு. அதே போல ரெண்டாவது கேட்டகரி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை விட இன்னொரு பெஸ்டான மனுஷனை பார்த்துருப்பாங்க.
முதல்ல என்னவோ தெரியாது, உங்ககிட்ட பேசி பழகி இருக்க மாட்டாங்க. அப்போ உங்களை பற்றி ஏதோ அறிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவங்க மனசுக்குள்ள இருந்துட்டு இருக்கும். ஆனால் உங்களை பற்றின விஷயம் எல்லாமே தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு ஒரு சலிப்பு வந்து தட்டிடும். அப்படிங்கும்போது இன்னொரு உறவு புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் ஆகும்போது அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட இருந்து விலகி போவாங்க. இது ஒரு கேட்டகரி. இன்னொன்று என்னென்னா, ஒருத்தங்க வந்து நீ ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்ட, எனக்கு இது ஒன்னே வந்து நீ வந்து திருந்தணும், நீ எனக்கு நீ இப்படி பண்ணினது பிடிக்கல அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட பேசாம இக்னோர் பண்ணிட்டு போவாங்க. அப்போ இப்படி நிறைய கேட்டகரி இருந்துட்டு தான் இருக்கு. சிலவங்க என்னன்னாக்கி, நீ எனக்கு அடிமையாகணும், நீ என்னை கெஞ்சணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சிலவங்க வந்து வேணும்னே அடிமைப்படுத்துறதுக்காகவே அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆயுதத்தை கையில எடுத்து வச்சிருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு விதத்துல உங்களை அவாய்ட் பண்றாங்களா, எதுக்காக அவாய்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சில டைம் வந்து தெரியவே செய்யாது, ரீசனே இல்லாம அவாய்ட் பண்றது. இப்படி எதுக்கு எடுத்தாலும் ஒரு உறவு வந்து கெஞ்ச வச்சு அவங்க கிட்ட வந்து நீ எனக்கு தேவை, நீ என்கிட்ட பேசு, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி உங்க வாயிலேருந்து அந்த வார்த்தைகளை கேட்கறதுக்காகவே சிலவங்க வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. கெஞ்ச வைக்கணும், அலைய வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதே பர்சன் தான் ஒரு காலகட்டத்தில் உங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப டைம் ஒதுக்கியிருப்பாங்க, ரொம்ப நிறைய நாள் பேசியிருப்பாங்க, எல்லாமே பழகியிருப்பாங்க. ஆனால் பாருங்க, இப்போ வந்து இருந்துச்சு அவங்க உங்களை எப்படி சொல்றது, அவங்க பின்னாலே நீங்கள் தெரியணும், அவங்களுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அலைய விடுறதுன்னு சொல்லுவாங்க. இதுக்காகவும் அவாய்ட் பண்ணலாம். இன்னொன்று என்னன்னா, ஏதோ ஒரு தேவைகள் உங்களை கொண்டு இருக்கும். அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு இனி நமக்கு இவங்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போகலாம். இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போறாங்களா, அதுக்காக நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? என்னடா வாழ்க்கை, எனக்கு பிடிச்சவங்களும் என்னைய வந்து புரிஞ்சுக்கல, அவாய்ட் பண்றாங்க, என்ன பண்ணனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகி இருக்கீங்களா? முதல்ல அந்த குழப்பத்தை தூக்கி குப்பையில போடுங்கங்க. எல்லாரும் சொல்லலாம், அவாய்ட் பண்ணிட்டு போறாங்கல்ல, எதுக்காக அவங்கள நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க, உன் வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அதுல இருந்து வெளியே வர்றது எவ்வளோ கஷ்டம். அது கஷ்டம் தானே? அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? நீங்க நேசிச்ச உறவு உங்களுக்கு சொந்தமாக போகுது அப்படின்னு சொல்லி நம்பின உறவுகள் உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போகும்போது வலிக்குதான், வேதனையா இருக்கா? கண்டிப்பா அவங்களே தேடி வர வைக்கணும். உண்மைதானே? அவங்களே உங்கள்கிட்ட வந்து பேசணும். ஆனால் நான் சொல்றது வந்து உண்மையாக அன்பை வச்சு அவங்க வந்து உங்களை அவாய்ட் பண்ணிட்டு இருந்தா நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக வருவாங்க.
அதே இது ஏதோ டைம் பாஸுக்காக உங்ககிட்ட பேசிட்டு பழகிட்டு இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா வரமாட்டாங்க. இன்னொரு உறவை தேடி போயிருந்தவங்க, அதாவது எனக்கு நீ போதும், இவ்வளோ நாள் பழகுனது போதும், இனி எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி உங்களை விட்டு விலகி போனவங்க வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னாக்கி திருப்பி வரவே வேண்டாங்க. அதிலே புரிஞ்சுக்கணும் உண்மையான அன்பு அவங்க கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. சரியா? ஆனால் பர்சனலாக நான் என்ன சொல்வேன்னா, உண்மையாக அன்பு கிடைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி உண்மையாக அன்பு வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மிஸ் பண்ண பிறகு ஒரு அன்பை அலட்சியப்படுத்தும் போது அவங்க கால் பண்ணி நொய் நொயின்னு சண்டை போடுவாங்க சிலவங்க. ஏன் எனக்கு கால் பண்ணலை, ஏன் என்கிட்ட பேசலை, நிறைய லவ்வர்ஸ் பண்ணக்கூடிய வேலை. அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் அதே தான். ஒய்ஃப் சில டைம் வந்து ஃபோன் பண்ணி திட்டுவாங்க, எது என்ன எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து அது அன்பின் வெளிப்பாடு. ஆனால் ஆம்பளைங்களுக்கு அது ரொம்ப தெரியறதில்ல. இப்படி ஒருத்தங்க வந்து உண்மையாக அன்பு வச்சு அவங்க வந்து உங்களை வந்து நல்ல அன்பாக இருக்கிறேன், நான் உங்க மேலே பாசமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காணிக்கிறதுக்கு தெரியாமல் இப்படி கொஸ்டின்லாம் கேட்கும்போது சில பர்சன், சில ஆண்கள் வந்து நினைக்கிறது என்னன்னா, என்னடா கட்டுக்கோப்பான இடத்துல நம்மளை கம்பல் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க, இது உண்மையான வெளிப்பாடுன்னு அர்த்தம். அதாவது உண்மையான அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லுவேன். என்னைக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியோயோ இப்படி ஒரு ஆர்குமெண்ட் இல்லை அப்படின்னா அந்த உறவுகள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அது எப்படி சொல்கிறது, அந்த பாண்டிங்லேருந்து அந்த பிணைப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதனால ஒருத்தங்க நீ ஏன் என்கிட்ட கால் பண்ணலை, ஏன் என்கிட்ட பேசலை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்கன்னா சந்தோஷப்படுங்க. எதனால அப்படின்னா அவங்க உண்மையாக உங்களை நேசிச்சுட்டு இருக்காங்க. உங்களை தவிர வேற ஒருத்தையும் அந்த இடத்துல வந்து அவங்களால பார்க்க முடியலை, இதுதான் ரீசன். அதே பர்சன் அமைதியாயிட்டாங்க, ஒன்றுமே பேசலை, அவங்க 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 கடமையிலே முழு கவனத்தையும் செலுத்திட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஆப்சன்ஸை அவங்க மனசு வந்து ஏற்றுக்க தொடங்கிடுச்சு, பழகிட்டாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால ஒருத்தங்க நல்லா பேசுகிறாங்க, ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க, மதிப்பு கொடுங்க, அவங்க உணர்வுகளை மதிக்க கற்றுக்குங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குறவங்கள ரொம்ப ரொம்ப சிலவங்களுக்கு பிடிக்கும். அதனால சொல்கிறேன், ஒருத்தவங்க உங்களை avoid பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்க உண்மையாக பாசம் வச்சுட்டு ஏதோ ஒரு கஷ்டம், ஒரு சின்ன வார்த்தைகளில் நீங்கள் கஷ்டப்படுத்திட்டீங்க, அதனால avoid பண்ணிட்டு போனால் இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். என்னன்னா அவங்களுக்கு அவங்க avoid பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் அவைலபிளாக இருக்காதீங்க.
கொஞ்ச நாள் நீங்கள் கால் பண்ணி கால் பண்ணி கெஞ்சிட்டே இருந்திருப்பீங்க, ஏன்பா ஏன்பா நீ என்கிட்ட பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி எல்லாம். அதை வந்து கெஞ்சதை கொஞ்சம் குறைச்சிருங்க. avoid பண்ணி பாருங்க. அவங்க avoid பண்ணும்போது நீங்கள் அதை கண்டுக்காம விட்டுருங்க. ஃப்ரீயாக விட்டுட்டு உங்கள் கடமையில முழு கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக உங்களை தேடி உண்மையாக அன்பு வச்சுருந்தவங்க வருவாங்க. அதனால கெஞ்சி அவங்க வந்து அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போய் கெஞ்சி அந்த அன்பை புரிய வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த உறவு உங்ககிட்ட வேணும் வரணும்னா தேவையே இல்லைங்க. ஓகேவா? அதனால நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களை avoid பண்ணிட்டு போகிறவங்கள நினச்சி கலங்காமல் உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை நீங்கள் செலுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உயரதான் செய்யும். இன்னொன்று என்னென்னா, உங்களை அலட்சியப்படுத்திட்டு avoid பண்ணிட்டு போகிறவங்களும் உங்கள் வளர்ச்சியை பார்த்து கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. அதனால ஒருத்தங்க ஒரு உறவு உங்களை விட்டுட்டு போச்சுன்னா, அதுவும் போலியான உறவு போச்சுன்னா அதை நினச்சி கலங்கவே கலங்காதீங்க. அவங்க முன்னே வாழ்ந்து காமிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.